வரும்போது நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க சரி காலையில குடுக்கலாம்னு இதுல எழுநூத்தி ஐம்பது ரூபா இருக்கு எட்நூறு ரூபாய் இருந்த ஏன் ரூபாய் கண்ணை அவனும் போகணும்னு ஆசைப்பட்டான் அக்கிரமத்துக்கு யாருமே இல்லையா என்னம்மா இந்த அக்கிரமத்தை பாத்தியா நான் ஏதாவது பேசினா மூத்ததாசு பையன்னு இவன் குடும்பத்தை கொடுமைப்படுத்துறதா எனக்குன்னு வாசிருக்காரே அருமை புருஷன் அவர் குறை சொல்றாரு வாடகையே இல்லாம இங்கயே தங்கிக்கிட்டு மூணு வேலை மூக்க பிடிக்க திங்கறதுக்கு ராசா மாசம் மாசம் எட்நூறு ரூபாய் பணம் தருவாரு இப்ப அதுலயும் ஐம்பது ரூபா குறையுது கேட்டா பெத்து வச்சிருக்காரே பையன் அவன் ஊர் சுத்த போறானா அது வேற ஒண்ணும் இல்லம்மா நான் மாசம் மாசம் செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரேன்ல

எல்லா துடி தோச்சு அயன் படிவை காஸ்ட்லி போட வேலா இருக்கு போறோம் பட்டு போசிக்கிறாத போடி போய் காய்ச்சி போடுப்போம் நாளுக்கு நாள் இப்படி இழைச்சுக்கிட்டே போறியே உன் புருஷன் உன்ன சரியா கவனிச்சுக்கிறான்ல நான் ஓன் ட்ரைனிங்ல வளர்ந்தவமா என் வீட்டு கடிகாரம் கூட என்ன கேட்டுதான் மணி அடிக்கும் எந்த ராசு சலாரம் வச்சது

ஜாக்கிரதையா இருக்க மண்ணனே ஊத்தி என கொடுத்த பாத்தீங்கன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காட்டு அம்மாதி ராஜா அடா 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 இந்த கற்பனை கொனும் குறைச்சலி இந்த வயசுல எல்லாத்தையும் என்னால கற்பனை பண்ணிதான் பாக்க முடியும் வேற ஒண்ணும் முடியாது ராஜேஸ்வரி வர்ற பதினஞ்சாம் தேதி என்ன தெரியுமா அவனுக்கு என்ன நீங்களே சொல்லுங்க எனக்கு நிறைய வேலை இருக்கு வர்ற பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு எனக்கு அறுபது வயசு பிறக்க போகுது அறுபது வயசு ஆகுதா எனக்கு அன்னைக்கு நம்ம சஷ்டியத்தை பூர்த்தி கொண்டாடலாமா சஷ்டியத்தை பூர்த்தியா அதுக்கு ரொம்ப செலவாகுமே பரவாயில்லைங்க என்ன அடிக்குது பொண்ணு லாவுக்கு சீர்வரிசை சரியா பண்ணல உங்க சந்தோஷம் தான் உங்களுக்கு பெருசுன்னு அடிச்சடி என்னை சஷ்டிப்தூர்த்தி கொண்டாடலான்னு சொல்லிப்தூர்த்தி பதினைஞ்சாந்தே உங்க அப்பாவுக்கு அறுபது வருது அதை நல்லா கொண்டாடலாம் நான் ஆசைப்படுறேன் சொல்லுமா மாமாவோட சஷ்டிப்தூர்த்தி வேண்டியது நம்ம கடமை அது எனக்கு ஏற்கனவே ஆபீஸ்ல கடன் வாங்கிட்டேன் நீங்க எங்கேயும் போய் கடன் வாங்க வேண்டாம் மூலையில முடங்கி கிடந்தோன்னு இல்லாம இந்த வயசுல இப்படி ராசையா வழக்கமா உங்க அண்ணன் எந்த செலவையும் ஏத்துக்க போறது இல்ல எல்லா செலவும் நம்ம தலைமையில வந்து போகுது முந்திக்கிட்டு போய் நிக்காம கண்டும் காணாம இருந்துருங்க ஏதாவது பழங்கன்னா கேட்டா இல்லன்னு சொல்லிடுங்க சரியா சரி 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 என் அருமை கண்மணிகளா கல்யாணத்துக்கு அப்பா பணம் கேட்டுவானோ நினைச்சு யாரும் பயப்படாதீங்களா என் இறுதி யாத்திரையே ஒழுங்கா நடத்த போறீங்களோ இல்லையோ அதுக்கு பயந்துகிட்டே நான் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன் ஏதோ பாவம் உங்க அம்மா அறுபதாங்கல்யாணம் பண்ணணும் ஆசைப்படுற அதையும் என் பணத்திலேயே செஞ்சு முடிச்சிருங்க

எல்லாரும் பல்லக்கில் ஏறிட்டா பல்லக்க யார் தூக்குறது தாத்தா தாத்தா நானும் உங்க கூடவே சாப்பிடுறேன் உட்காந்துக்க தாத்தா எல்லையிலே சாப்பிடு அம்மா உன் பிள்ளைங்க ஏண்டா இப்படி சோத்து கலையிறீங்க எந்திரிச்சு போய் எல்லாரும் தண்ணி ஊத்துப்போ அம்மா தண்ணீர் தண்ணீர் பாத்து போறதுக்கு என்னடா தாத்தா ராஜேஸ்வரி

காது கேகா போயி இருந்துச்சுல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஹாட் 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 ரேகா என்னாச்சே என்ன இவ்ளோலதா என்ன செஞ்சா ஏய் சாந்தி, ये रूमல நீ இப்பதான் ரேகா பெருக்கிட்டு வந்தா. அப்போ நான் போய் சொல்றேன் கிரியா வந்து ये பாரு தூசி எல்லாம் அப்படியே இருக்கு. அந்த அலர்ஜியால எனக்கு தும்மல் வந்துருச்சு. இல்ல ரேகா

அவளுக்கு தூசி அலர்ஜி இல்லடி உனக்கு அவளுக்கு சேர்த்து காசு அலர்ஜி அகம்பாவட்டையும் இரண்டாவது மருமகளையும் குப்பையோட சேர்த்து பெருக்கி தெருவுல கொட்டாதா இந்த வீட்டுக்கே பிடிச்சிருக்க அலர்ஜி போ யார்கிட்ட என்ன பேசுவோன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க எனக்கு பார்வைதான் தெரியாது பேச தெரியும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தானே பேசுறேன் என் புருஷன் அவளுடைய அகம்பாவம் தான் உனக்கு ஒட்டு நினைச்சேன் அலர்ஜி ஒட்டிக்கிச்சா நடுவிட்டு அண்ணு முத்தாதே மடி அவங்க கூட சேர்ந்து நானும் உனக்கு ஒரு வேலை கொடுக்க போறேன் தப்பா நினைச்சு மாட்டேன் இல்ல படி யாரும் சிவா எழுதியிருக்காரு மாமா காலேஜ்ல முக்கியமான டெஸ்ட் இருந்ததுனால அறுபதாம் கல்யாணத்துக்கு வர முடியலையா அறுபதாம் கல்யாணம் கிடைக்கிறது கழுத நல்லா படிக்கணும் அவனுக்குன்னு தனியா ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணும்னு அப்பா சொன்னதா நீயே அவனுக்கு எழுதிடுமா